திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம். தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது மாணிக்கவாசகர். மாணிக்கவாசகர் அருளி செய்த 8ஆம் திருமுறையாக திருக்கோவையார். பாவை பாடின வாயால் கோவை பாடுங்கன்னு இறைவனுடைய பேரருள் அதை மாணிக்கவாசகர் தீர்த்து வச்சார். திருக்கோவையார் பாடியிருக்காரு. இந்த திருக்கோவையாரை யாரெல்லாம் பாடுறீங்களோ அவங்களுடைய வாழ்க்கையில் நல்ல வசந்தம் மலரும். இது உண்மை. நீங்கள் பாடி பாருங்கள். சிவபெருமானாண்ட போயிட்டு திருக்கோவை பாடி பாருங்கள். எப்படியெல்லாம் என்னெல்லாம் நடக்குதுன்னு பாருங்கள். நான் பாடி பார்த்து நான் அனுபவித்து நம்ம சொல்லுவோம், இந்த மருந்து சாப்பிட்டேன் இதனால் எனக்கு குணமாச்சு. அதை நம்ம அடுத்தவங்களுக்கு சொல்லுவோம், ஏங்க இது சாப்பிடுங்க, இது நல்லாயிருக்கும், இது உடம்புக்கு நல்லா ஒத்து வருது அப்படின்னுட்டு சொல்லுவோம். ஆகையினால நான் அனுபவித்தேன். அவர் அன்னைக்கு பாடி வச்சார். இன்றைக்கி என்னடா பாவை பாடின வாயால் கோவை பாடுன்னு எல்லாத்துலேயும் சொல்கிறாங்களே, நம்ம பாவை மட்டும்தான் பாடணும். பாவைன்னு எதை சொல்கிறாங்க? ஓ, திருவம்பாவையை சொல்கிறாங்களா? திருவெம்பாவை பாடினோம், இப்போ கோவை பாடுன்னு கோவையார்னு ஒன்று இருக்காமே அப்படின்னுட்டு திருக்கோவையும் பாடுவோம் அப்படின்னு சொல்லி தேடி எடுத்து நான் அனுபவித்ததை உங்களுக்கு சொல்கிறேன். நான் இறைவனால் இறைவனுடைய திருவருளால் இதெல்லாம் எனக்கு கிடைச்சிது. இதை உங்களாண்ட கொண்டு வந்து சேர்க்குறேன். நீங்களும் அனுபவிங்க இது எப்படி இருக்குதுன்றத. நீங்கள் டெஸ்டெல்லாம் பண்ணக்கூடாது, கிடைக்கும். சிவபெருமானுடைய அன்பு நம்மளுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும் அப்படின்ற ஒரே எண்ணத்தோட பாடுங்க. ஏன்னா திருக்கோவை பாடுன்னு அவர் சொல்லி மனமுவந்து சொல்லியிருக்காரு அப்படின்னுட்டு நான் பாடினேன். ஒவ்வொரு விஷயமும் சக்ஸஸ்ஃபுல் ஆகுது அப்படி நினச்சி நானும் பாடிக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கும் இதை கொண்டு வந்து சேர்க்குறேன். இதை கேட்டு ஜோதின்றவங்க தேவாரத்தில் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, அவங்க மகனுக்கு வேலை கிடைக்கணும், அதுக்கான திருப்புகழை சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு திருச்செந்தூர் தல திருப்புகழில் போய் பெருக்கஞ்சலித்து அப்படின்னு சொல்கிற பாடலை எடுத்து பாடுங்க. ஏன்னா நான் இப்போ ஆ வரிசையில் போட்டுக்கிட்டு வரேன். ஏற்கனவே நான் எல்லாம் போட்டுட்டேன். இப்போ நம்ம லைன் பிரகாரம் பார்க்கணும்னு பார்த்துக்கிட்டு வரோம். அதில் வந்து நடுவில் விருப்ப பாடலை வந்து சொல்ல முடியாது. ஆகையினால தவறாக நினைக்காதீங்க. ஞான சம்பந்தருடைய பதிகத்தையும் பாடினீங்கன்னா வேலை கிடைக்கும். பாடுங்க, உங்களுக்கு நேரம் கிடைக்கும்போது உக்காந்து படிங்க. இல்லையா எந்த திருப்புகழ வேணாலும் படிங்க. நம்மளுடைய எண்ணம் என்னவோ அதை நினச்சி படிங்க, அதை சொல்லி பாடுங்க, கேளுங்க. இதுதான் பாடணும்னு கிடையாது. நம்மளுக்கு பிடிச்ச திருப்புகழ் எதுவாக இருந்தாலும் பாடலாம். இறைவனிடத்தில் நம்மளுடைய கோரிக்கையை வச்சு நிறைவேற்றலாம். திருச்சிற்றம்பலம். வாங்க, இன்னைக்கு
திருச்சிற்றம்பலம். ஏமா நாலா
திருக்கோவையார் 12 சேட்படை மாணிக்கவாசகர் அருளி செய்தது. நம்ம ஐந்து ஐந்து பாடலாக பார்த்துக்கிட்டு வரோம்.
ரெண்டாவது பதிவு
இப்போ 16லேருந்து பார்ப்போம்.
நேரிலிருந்து 20 பாட்டு.
மறைத்தமை கூறி நகைத்துரைத்தல். பண்டு ஆள் இயலும் இலை வளர் பாலகன் பார்க்கிழித்து தொண்டால் இயலும் சுடர் கழலோன் தொல்லை தில்லையின் வாய் வண்டால் இயலும் வளர் பூந்துறைவ மறைக்கின் என்னை கண்டால் இயலும் கடன் இல்லை கொள்ளோ கருதியதே. கொலு என்னை மறைத்த பின் எண்ணியது அரிது என நண்ணுதல் தோழி நகை செய்தது. 17. நகை கண்டு மகிழ்தல். மத்தகம் சேர்த்த நீ நோக்கினன் வாக்கு இறந்து ஊறு அமுதே ஒத்து அகம் சேர்ந்து என்னை உய்ய நின்றோன் தில்லை ஒத்து இலங்கு முத்தகம் சேர் மென்னக பெருந்தோழி முகமதியின் வித்தகம் சேர் மெல்லன் நோக்கமன்றோ என் விழுத்துணையே. கொலு இன்னகை தோழி மென்னகை கண்டு வண்ணக் கதிர்வேல் அண்ணல் உரைத்தது. 18. அரியாள் போன்று நினைவு கேட்டல். விண்ணிறந்தார் நிலம் விண்டவர் என்று மிக்கார் இருவர் கண்ணிறந்தார் தில்லை அம்பலத்தார் கழு குன்றில் நின்று தன்னரும் தாதிவர் சந்தனச் சோலை பந்தாடுகின்றார் என் இறந்தார் அவர் யார் கண்ணதோ மன்ன நின்னருளே. கொலு வேந்தன் சொன்ன மாந்தளிர் மேனியை வெறியார் கோதை அறியேன் என்றது. 19. அவயவங்கூறல்.
குவவின கொங்கை குறும்பை குழல் கொன்றை கொவ்வை செவ்வாய் கவவின வாழ்நகை வெண்முத்தம் கண்மலர் செங்கழுநீர் தவவினை தீர்ப்பவன் தாழ்பொழில் சிற்றம்பலம் அவையாட்கு உவவின நாள்மதி போன்று ஒளிர்கின்றது ஒளிமுகமே. குவவின கொங்கை குறும்பை குழல் கொன்றை கொவ்வை செவ்வாய் கவவின வாழ்நகை வெண்முத்தம் கண்மலர் செங்கழு நீர் தவவினை தீர்ப்பவன் தாழ்பொழில் சிற்றம்பலம் அணையாட்கு உவவின நாள்மதி போன்று ஒளிர்கின்றது ஒளிமுகமே. கொலு அவயவம் அவளுக்கு இவை இவை என்றது.
அவளுக்கு இவை இவை
20. கண்ணயந்துரைத்தல். ஈசற்கு யான் வைத்த அன்பின் அகன்று அவன் வாங்கிய என் பாசத்தின் காரென்று அவன் தில்லையில் ஒளி போன்று அவன் தோல் பூசு அத்திருநீரு என வெளுத்து ஆங்கு அவன் பூங்கழல் யாம் பேசு அத்திருவார்த்தையின் பெருநீளம் பெருங்கண்களே. கொலு கண் இணை
வண்ணம் உரை
பிறழ்வன வண்ணம் உரைத்தது. இப்படி எவ்வளோ அருமையாக இருக்குது பார்த்தீங்களா?
நாலாவது பாகம்.
எவ்வளோ அருமையாக சிவபெருமானை புகழ்கிறார் பாருங்க. இப்படி ஒரு பாடல் அமைஞ்சது. இது போல் திருக்கோவையார்னு ஒன்று இருக்குதுன்னு நம்மளுக்கு தெரியுமா? மாணிக்கவாசகர் அருளி செய்தது திருவாசகம்னு தான் தெரியும். திருக்கோவையார்னு எவ்வளோ பேருக்கு தெரியும்? இந்த திருக்கோவையை பாடுங்க. சிவபெருமானுக்கு ரொம்ப பிடிச்சமானது. ஏன்னா அவரே திருவாய் மலர்ந்து திருக்கோவை பாடுங்க, பாவை பாடின வாயால் திருக்கோவை பாடுங்கன்னு மாணிக்க வாசகருக்கு சொல்லியிருக்கார். அப்போ நாமெல்லாம் பாட வேணாவா? பாடுங்க. பாடி இறைவனுடைய பேர் அருளை பெறுங்க. இறைவன் தான் அந்த அம்பாள் இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது. அவளுடைய அருள் இருந்தால் தான் சிவபெருமானை அணுக முடியும்.
வாசப்படி உள்ள போக முடியும்.
ஆகையினால தான் பாவை பாடின வாயால் கோவை பாடுங்கன்னார்.
வாழை பாருங்கள்.
இந்த கோவையை பாட பாட நம்மளுடைய சிவபெருமான் இடத்துல நம்ம நெருங்கி போயிட்டோம்னு அர்த்தம். ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும்.
நல்லதே நடக்கும்.
எங்கும் இறை அருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.